உத்திரமேரூர் பகுதிகளில் ஆடு திருடிய கொள்ளையர்கள் இருவர் கைது, போலீசார் விசாரணை. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக ஆடுகள் திருடப்படுவதாக உத்திரமேரூர் காவல் நிலையத்திற்கு புகார்கள் வந்தன. நேற்று முன்தினம் உத்திரமேரூர் பேரூராட்சி எல்லைக்கு உட்பட்ட நல்லூர் கிராமத்தில் வசித்து வரும் விவசாயி மணி என்பவரின் ஆட்டுக் கொட்டகையில் இருந்த இருபது ஆடுகளை காணவில்லை என உத்திரமேரூர் ஆய்வாளரிடம் புகார் அளித்தார். இச்சம்பவம் குறித்து இன்ஸ்பெக்டர் பரந்தாமன் தலைமையிலான தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில், போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் வாரசந்தையில் உத்திரமேரூர் பகுதிகளில் இருந்து ஆடுகள் விற்பனைக்கு வந்துள்ளதாக கிடைத்த தகவலின் பேரில் புகார்தாரர் மணியை அழைத்துக் கொண்டு போளூர் விரைந்து தனிப்படை போலீசார் மணியின் ஆடுகள் சந்தையில் விற்பனைக்கு வந்துள்ளதை கண்டறிந்தனர். இதனையடுத்து ஆடுகளை திருடி விற்க முயன்ற மர்ம நபர்களை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் சென்னை அனகாபுத்தூரை சேர்ந்த ஜெயக்குமார், திருப்பத்தூரை சேர்ந்த சூர்யா என்ற இருவரும் கடந்த நான்கு மாதங்களுக்கு மேலாக உத்திரமேரூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமப்புற பகுதிகளில் தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஆடுகளை திருடி சென்று சென்னையில் உள்ள ஆட்டுத்தொட்டியில் விற்பனை செய்தது தெரியவந்தது. மேலும் தொடர் ஆடு திருட்டில் ஈடுபட்டு வந்த இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து பாண்டிச்சேரி பதிவெண் கொண்ட கார் ஒன்றினை பறிமுதல் செய்தனர். ஆடு திருட்டில் ஈடுபட்ட இருவரை இருவரையும் காஞ்சிபுரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.